எந்நாட்டு பன்னாட்டு முதலாளிகளின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற வகையில் திருத்தங்கள் செய்வதற்கு பதிலாக சட்டத்தையே மாற்றியமைக்கிற ஒரு கொடூரமான செயலை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். அமைப்பு ரீதியாக திரட்டப்படாத தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்குவதற்கு பதிலாக மாநிலங்களில், சில மாநிலங்களில் சிறப்பாக, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருகிற இந்த அமைப்பு சாரா நல வாரியங்கள் கேள்விக்குறியாகப்படுகிற அந்த செயல் சட்ட திருத்தத்தின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. உரிமம் இல்லாமலேயே ஒப்பந்த தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதும், அவர்களை வேலை நீக்கம் செய்வதும், அவர்களுக்கு பணியின் போது விபத்து ஊனம் ஏற்பட்டால் எவ்வித பாதுகாப்புமின்றி அவர்கள் நிர்கதியாக விடப்படுகிற அந்த சூழலும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அன்புடையர் வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய மத்திய தொழிற்சங்கங்கள் வருகிற ஜூலை 9 அன்று 17 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார்கள். 17 அம்ச கோரிக்கை என்பது அடிப்படையில் பொதுவாக மக்களின் வாழ்வாதாரங்களை, இளைஞர்களின் வேலைவாய்ப்பை உள்ளடக்கிய பிரச்சனையாகவும், விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் உள்ளடக்கிய பல்வேறு கோரிக்கைகளை தொழிற்சங்கங்கள் முன்னெடுத்து இன்றைக்கு முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக தொழிற்சங்க இயக்கங்கள் நீண்ட நெடுநாட்கள் போராடி, அந்த போராடியதன் விளைவாக கிடைத்திருக்கிற வெற்றி பல்வேறு தொழிலாளர் நல சட்டங்களை உருவாக்கி தந்திருக்கிறது. இந்த சட்டங்கள் காலத்தால் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்பதில் தொழிற்சங்கங்களுக்கு இருவேறு கருத்துக்கள் இல்லை. இந்த கருத்துக்கு மாற்றங்கள் சம்பந்தமாக இரண்டாவது தொழிலாளர் ஆணையம் ரவீந்திர வர்மா அவர்கள் தலைமையில் அமைக்கப்பட்டது. அமைக்கப்பட்ட அந்த ஆணையம் பல்வேறு மாற்றங்களை செய்வதற்கான ஏற்பாடுகளோடு தனது அறிக்கையை தாக்கல் செய்தது. ஆனால் இன்றைக்கு பொறுப்பேற்றிருக்கிற ஒன்றிய பாஜக அரசாங்கம் அந்த ஆணையத்தின் பரிந்துரை அடிப்படையில் சட்டங்களில் தேவைப்படுகிற திருத்தங்களிலும் பல்வேறு சட்டங்களில் வெவ்வேறு விதமான விளக்கங்கள் என்பதை ஒருமுகப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடும் செய்வதற்கு மாறாக முழுமையாக எந்நாட்டு பன்னாட்டு முதலாளிகளின் விருப்பத்தை நிறைவேற்றுகிற வகையில் திருத்தங்கள் செய்வதற்கு பதிலாக சட்டத்தையே மாற்றியமைக்கிற ஒரு கொடூரமான செயலை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள்.
இப்படி செய்ததன் மூலம் 44 தொழிலாளர் சட்டங்களில் சற்றேறக்குறைய 15 சட்டங்கள் இன்றைக்கு கைவிடப்பட்டிருக்கிறது. 29 சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றியிருக்கிறார்கள். கைவிடப்பட்டிருக்கிற 15 சட்டங்களில் அடிப்படையில் பீடி தொழிலாளர் சம்பந்தப்பட்ட அந்த செஸ் ஆக்ட், அதே மாதிரி நம்முடைய சுண்ணாம்புக்கல் தொழிலாளருடைய செஸ் ஆக்ட், இப்படி உப்பள தொழிலாளர்களுடைய செஸ் ஆக்ட், இவைகள் அனைத்தும் இன்றைக்கு கைவிடப்பட்டிருக்கிற சட்டங்களாகும். இந்த சட்டங்கள் இந்த தொழிலாளரின் வாழ்வாதாரத்தை, தொழில் வழி நோய், ஊனம், நிரந்தர இறப்பு போன்றவைகளுக்கு கிடைத்து வந்த பரிகாரங்கள் இன்றைக்கு கேள்விக்குறியாக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அமைப்பு ரீதியாக திரட்டப்படாத தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரம் வழங்குவதற்கு பதிலாக சில மாநிலங்களில் சிறப்பாக, குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருகிற இந்த அமைப்பு சாரா நல வாரியங்கள் கேள்விக்குறியாகப்படுகிற அந்த செயல் இந்த சட்டத்தின் மூலம், சட்ட திருத்தத்தின் மூலம் ஏற்பட்டிருக்கிறது. அதை தாண்டி இன்றைக்கு நிரந்தர தொழிலாளர்களே இல்லை என்கிற நிலையில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பெருகி வருகிற சூழலில் ஒப்பந்த தொழிலாளரின் வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு சட்ட திருத்தங்கள் வந்திருக்கிறது. ஒப்பந்த தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதற்கு அந்த ஒப்பந்த தொழிலாளர் நிறுவனம் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்பதோடு அதற்கான உரிமம் பெற்றிருக்க வேண்டும். இப்போது உரிமம் பெறுகிற வரம்பை உயர்த்தியதன் மூலம் உரிமம் இல்லாமலேயே ஒப்பந்த தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்துவதும், அவர்களை வேலை நீக்கம் செய்வதும், அவர்களுக்கு பணியின் போது விபத்து, ஊனம் ஏற்பட்டால் எவ்வித பாதுகாப்புமின்றி அவர்கள் நிர்கதியாக விடப்படுகிற அந்த சூழலும் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சட்டம் என்பது குறைந்தபட்ச கூலியை இன்றைக்கு இந்த தொழிற்சங்கங்கள் இன்றைக்கு இருக்கிற பணவீக்கம், விலைவாசி உயர்வு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை உள்ளடக்கி நாம் இன்றைக்கு ரூபாய் 26,000 குறைந்தபட்ச ஊதியம் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறோம். இந்த கோரிக்கைக்கு பின்னால் நாம் சொல்லுகிற வாதம் என்பது ரெப்டகாஸ் வழக்கில் உச்சநீதிமன்ற தீர்ப்பும் மற்றும் குறைந்தபட்ச ஊதியம் சம்பந்தமாக நம்முடைய ஏழாவது ஊதிய குழுவினுடைய பரிந்துரையில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த வழிமுறைகளை காரணம் காட்டித்தான் இன்றைக்கு நாம் இந்த குறைந்தபட்ச கூலியை கேட்கிறோம். குறைந்தபட்ச கூலி நிர்ணயம் சம்பந்தமாக இவர்கள் பல்வேறு இனங்களில் அத்தியாவசியமான விஷயங்களை எடுத்துவிட்டு குறைந்தபட்ச கூலி என்பதை மோசடி செய்கிற வகையில் இன்றைக்கு ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று நிலையாணைகள் சட்டத்தில் இப்போது இருக்கிற வரம்பு 100 என்பதை 300ஆக உயர்த்துவதன் மூலம் இன்றைக்கு அந்த வரம்பிலிருந்து சற்றேறக்குறைய 80% தொழில்கள் இந்த வரம்பிற்கு அப்பால் சென்றுவிட்டால் இந்த தொழிலாளியின் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கை ஒழுங்கு நடவடிக்கை என்பதுதான் அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸ் ஆக்டினுடைய அடிப்படை அம்சமாகும். ஒழுங்கு நடவடிக்கை பாதுகாக்கப்படவில்லை என்று சொன்னால், அது சட்ட ரீதியாக தடுத்து நிறுத்தவில்லை என்று சொன்னால், ஹையர் அண்ட் ஃபயர் என்கிற முறையில் தொழிலாளி மீது குற்றம் சாட்டுவது, அவரை வேலை விட்டு நீக்குவது என்பதை இன்றைக்கு உறுதி செய்கிற வகையில் முதலாளிகளுக்கு ஆதரவாக 300 பேருக்கு மேல் இருந்தால்தான் இந்த சட்டம் பொருந்தும் என்கிற நிலைப்பாட்டை இன்றைக்கு எடுத்திருப்பது என்பது தொழிலாளியை பணியிலிருந்து துரத்துவதற்கு முதலாளிகளுக்கான அந்த கதவை திறந்து விடுகிற அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று பெண் தொழிலாளர்கள் இரவில் பணிபுரிவது, அப்படி பெண் தொழிலாளர்கள் பணிபுரிகிற போது அவர்களுக்கான அந்த குழந்தைகள் காப்பகம் வைப்பது உள்ளிட்ட அனைத்தையும் தளர்த்துகிற போக்கு இருக்கிறது. இன்றைக்கு ஆபத்தான தொழில்கள், அசார்டஸ் இண்டஸ்ட்ரி என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனங்களில் ஆம்புலன்ஸ் வசதி இருக்க வேண்டும் என்கிற அந்த விதி இன்றைக்கு தளர்த்தப்பட்டு நிர்வாகம் விரும்பினால் வைத்துக் கொள்ளலாம் என்கிற நிலைப்பாட்டோடு இன்றைக்கு சட்டம் திருத்தப்படுகிற சூழல் ஏற்படுகிறது. அதே போன்று தொழிற்சங்கம் வைப்பது என்று சொன்னால் தொழிற்சங்கத்தின் சட்டத்தில் உள்ள பிரிவுகளில் அடிப்படையில் 7 பேர் இருந்தால் சங்கத்தை பதிவு செய்யலாம். இனி ஒட்டுமொத்த தொழிலாளியில் 10% இருந்தால் பதிவு செய்யலாம். 20% தொழிலாளி இருந்தால்தான் அவர்கள் சமரச பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்கிற வாய்ப்பை பெறுவார்கள் என்கிற நிலை உருவாக்கப்படுகிறது. அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக மாற வேண்டும் என்று சொன்னால் 51% வாக்குகளை பெற வேண்டும் என்கிற அந்த சூழலை இந்த சட்டம் இன்றைக்கு சொல்லுகிறது. 51% வாக்குகள் என்றால் அதுவும் ரகசிய வாக்கெடுப்பு என்கிற நிலையில் இல்லை, சரிபார்ப்பு வெரிஃபிகேஷன் மெத்தட் என்று சொல்லுகிற நிலை இன்றைக்கு இருக்கிறது. இப்படி தொடர்ந்தால் அண்மையில் நடந்த சண்டிகர் மாநகராட்சி தேர்தலில் தேர்தல் அதிகாரி எந்த நடவடிக்கை மேற்கொண்டாரோ, உச்சநீதிமன்றத்தின் கண்டனத்திற்கு ஆளானாரோ, அதே சூழல் தொழிற்சங்க அங்கீகாரத்திற்கு வந்துவிடும். தொழிற்சங்கங்களை கைப்பாவையாகிவிட்டால் தொழிலாளியை கொத்தடிமையாக்கலாம் என்கிற முடிவோடு இந்த அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதையும் தாண்டி தொழிற்சங்கத்திற்குள் பிரச்சனை, தொழிலாளிக்கும் தொழிற்சங்கத்திற்கும் பிரச்சனை, தொழிற்சங்கத்திற்கும் தொழிற்சங்கத்திற்கும் பிரச்சனை என்கிற முறையில் தலைப்புகளை பிரித்து தொழிலாளி தன்னை சங்கத்தில் உறுப்பினராக சேர்க்கவில்லை என்றால் அது குற்றமாக கருதப்படும். அதே நேரத்தில் அந்த தொழிலாளி சங்கத்தில் சேர்ந்து சங்கம் சரியாக செயல்படவில்லை என்று புகார் அளித்தாலும் சங்கத்தை பேன் பண்ணுவதற்கான, தடை செய்வதற்கான அந்த சூழலை இன்றைக்கு சட்டம் உருவாக்குகிறது. இப்படி அனைத்து நிலைகளிலும் ஆபத்தை உருவாக்கக்கூடிய அம்சங்களை கொண்டதாக இந்த சட்டம் இருக்கிறது. புதிதாக இன்றைய சூழ்நிலையில் வேலைவாய்ப்பின்மை என்பது மிக கடுமையாக உயர்ந்து வருகிற சூழல். ஒன்றிய அரசாங்கத்தின் பணியிடங்கள், காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. ஒன்றிய அரசாங்கத்தின் பொதுத்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. இவைகளை நிரப்புவதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை. குறிப்பாக BSNL போன்ற நிறுவனங்களில் அரசே முன்னின்று வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் என்கிற முறையில் கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் செய்து தொழிலாளர்களை வெளியேற்றுகிற அந்த நடவடிக்கையை இன்றைக்கு மேற்கொண்டு வருகிறார்கள். மத்திய அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கிற போக்கு நாளும் மலிந்து வருகிறது. நம்முடைய இன்சூரன்ஸ், வங்கி போன்ற நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்கிற அந்த சூழலை முன்னெடுக்கிற பல்வேறு நடவடிக்கைகளை ஒன்றிய அரசாங்கம் எடுத்து வருகிறது. இன்னும் குறிப்பாக சொல்வது என்று சொன்னால், நம்முடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களை சீரழித்து அவைகளை தனியாருக்கு தாரை வார்க்கிற அந்த முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இத்தகைய அம்சங்களை எல்லாம் கருத்தில் கொண்டுதான் நம்முடைய மத்திய தொழிற்சங்கங்கள் மற்றும் விவசாய அமைப்புகள், சுயேட்சையான தொழிற்சங்க அமைப்புகள் ஒன்றிணைந்து நாம் வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவலை விடுத்திருக்கிறோம். இந்த வேலை நிறுத்தம் என்பது பொழுதுபோக்கிற்காக அல்ல. இந்த வேலை நிறுத்தம் என்பது கூலி உயர்வுக்காக அல்ல. இந்த வேலை நிறுத்தம் என்பது இந்திய தொழிலாளி வர்க்கத்தை பாதுகாக்க, இந்த வேலை நிறுத்தம் என்பது இந்திய அரசியல் சாசனத்தை பாதுகாக்க, இந்த வேலை நிறுத்தம் என்பது தொழிலாளியை அடிமையாக்கும் மத்திய அரசின் முடிவை தடுத்து நிறுத்துவதற்காக. ஆகவே ஒன்றுபடுவோம், போராடுவோம். ஒன்றிய அரசின் தொழிலாளர் விரோத, மக்கள் விரோத, ஜனநாயக விரோத போக்குகளை தடுத்து நிறுத்துவோம். ஓரணியில் திரள்வோம். நம்முடைய ஒற்றுமையை காக்க ஜூலை 9 வேலை நிறுத்தத்தை வெற்றி பெறச் செய்வீர்.